வணக்கம், நான் நிரஞ்சனா, தேர்ட் பிபிஏ. இன்றைய செய்தி. சிறுவர் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தினால் பெற்றோருக்கு மூன்று மாதம் சிறை நாளை முதல் அமல். பதினெட்டு வயதுக்குட்பட்டவர் சிறுவர்கள் வாகனம் ஓட்டி விபத்தில் ஏற்படுத்துகின்ற அவர்களின் பெற்றோருக்கு மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு விதிக்க விதித்தவுடன் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதமும் விதிக்கும் நடைமுறை சனிக்கிழமை ஜூன் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. மத்திய சாலை அமைச்சகத்தின் விதிகள் அதன்படி ஓட்டுநர் உரிமம் இருப்பதற்கு தேவையான ஆவணங்கள், அதிக புகைப்படங்கள், அரசு வாகனங்கள் பயன்பாட்டில் இருந்து நீக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் அதிவேகமாக செல்லும் வாகனங்களுக்கு அபராதம் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை வசூலிக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக பதினெட்டு வயதுக்குட்பட்டோர் மோட்டார் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தினால் பெற்றோருக்கு மூன்று மாதம் சிறை தண்டனையுடன் ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் அபராதமும் விதிக்கப்படவும் இந்த விதியில் வழிவகை செய்யப்ப செய்த செய்யப்பட்டுள்ளது. வாகனத்தின் பதிவு சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டு செய்யப்படுவதுடன் சம்பந்தப்பட்ட சிறுவருக்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து வயது வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது. மற்றபடி ஓட்டுநர் உரிமம் வேண்டி விண்ணப்பம் நடைமுறையில் பெரிய அளவில் மாற்றமில்லை. இதைப்போல் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி ஏற்படும் விபத்துகளில் உயிரிழந்தோருக்கு இழப்பீடு தொகையாக இரண்டு லட்சம், பலத்த காய காயப்பட்டவர்களுக்கு ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. வட்டாட்சியரை அணுகி விண்ணப்பிக்கலாம். ஒரு மாத காலத்திற்கு விசாரணை நடத்தி மாவட்ட நீதிமன்றம் அல்லது அட்சி ஆட்சியர் ஆட்சியரால் எப்போதும் வழங்கப்படும். நடத்தை விதிகளை வழங்கி நடத்தை விதிகளை வழங்கிக் கொண்டே பிறகு தமிழகத்தில் அமல்படுத்தப்படும் எனவும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நன்றி.